கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமாக தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகிறோம். தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாகட்டும். எடுத்து வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நான் கடந்த வாரத்திலே பதினொன்றாவது வசனத்தை முடிச்சிட்டு பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து தொடர்ந்து நாம அந்த இருபதாவது வசனம் வரைக்கும் நம்ம முடித்து விடலாம் என்று பிரயாசப்பட்டேன். ஆனால் முடிக்க முடியல. நாம் பதினொன்றாவது வசனத்தை பார்த்து பின்பு அடுத்த பகுதிக்குள்ளே நாம் கடந்து செல்ல போகிறோம். வாசிக்க கேட்போம்.
அது நான் அல்பாவும் ஓமெகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன்.
ம் ஆ ம்
நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களில் உள்ள ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது.
ம் ம் ஆ இப்போ நான் இங்கே பார்க்கிறோம். இந்த வசனத்தை முழுமையாய் விளங்கி கொள்ள வேண்டும் என்றால் பத்தாவது வசனத்தையும் சேர்த்து வாசிக்கும் போது விளங்கி கொள்ளலாம். பத்தாவது வசனத்தை சேர்த்து வாசிப்போம்.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன்.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன்.
அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன்.
ஆ ம் ஆ ஆ ம்
அது, நான் அல்பாவும் ஓமெகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன்.
ம் ம்
நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களில் உள்ள ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது.
ம் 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 ஆமென். சரி, இப்போ நாம் இங்கே பார்க்கிறோம், இந்த யோவான் கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளான போது அங்கே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறான். அந்த சத்தத்தை கேட்ட பின்பு அந்த சத்தத்திலிருந்து வந்ததான காரியத்தை நாம் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது நான் அல்பாவும் ஓமெகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை நாம் மூன்றாக பிரித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது தெய்வம் ஆண்டவர் இயேசு இந்த யோவானுக்கு தம்மை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். தம்மை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், நான் இந்த பூமியிலே வாழ்ந்தபோது, மனிதனாக இருந்தபோது பாடுபட்டு மரித்த உயிர்த்தெழுந்த மனுஷகுமாரன் என்று வெளிப்படுத்தவில்லை. மாறாக எப்படி வெளிப்படுத்துகிறார்? நான் அல்பாவும் ஓமெகாவும் என்று சொல்லுகிறார். இந்த அல்பா ஒமேகா என்றால் என்ன? அல்பா என்ற வார்த்தையும் ஒமேகா என்ற வார்த்தையும் இது எபிரே கிரேக்க வார்த்தையாகும், கிரேக்க எண்ணாகும், கிரேக்க எழுத்தாகும். நமக்கு எப்படி தமிழ் எழுத்துக்கள்ல அந்த அது அது உயிர் எழுத்து மெய் எழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அ ஆ இ இ. எப்படி ஏபிசிடி ஏ ஏல தொடங்கி இசட்ல முடியுதோ அதுபோல கிரேக்க எழுத்துக்கள்ல இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்கிறது. அந்த இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள்ல முதலாவது எழுத்து அல்பா என்ற லெட்டர்ல தொடங்குகிறது. கடைசி எழுத்து ஒமேகா என்ற எழுத்திலே முடிவடைகிறது. இந்த அல்பா என்ற எழுத்தும் ஒமேகா என்ற எழுத்தும் துவக்கமும் முடிவையும் குறிக்கிறது. அதுபோல தெய்வம் அந்த எழுத்தோடு தம்மை சம்பந்தப்படுத்தி பார்க்கிறார். இப்ப இது எதை குறிக்கிறது என்றால் இந்த வேதத்தினுடைய துவக்கத்தை, ஆதியாகம புத்தகத்தை குறிக்கிறது. அதாவது அல்பா என்ற வார்த்தை வேதத்தினுடைய துவக்கத்தை அடையாளப்படுத்துகிறதாக இருக்கிறது. இந்த வேதம் முதல் முதல்ல எழுதப்பட்ட சரித்திரத்தை அங்கே நாம் பதிவிட்டு இருக்கிறத நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது, இந்த வேதத்தினுடைய முடிவு வெளிப்படுத்தின விசேஷத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த வேதத்துல முதல் எழுத்து என்னவாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆதியிலே என்ற வார்த்தையை நம்ம பார்க்க முடியும். இந்த வேதத்தினுடைய கடைசி எழுத்து என்னவாக நாம் பார்க்க முடியும்? ஆமேன். ஆதியிலே தொடங்கி ஆமேன் என்ற வார்த்தையில் என்ன செய்கிறது? முடிவடைகிறது. அது போலத்தான் இந்த அல்பா ஒமேகா என்ற வார்த்தை என்பது கிரேக்க வார்த்தையாகும். அது துவக்கத்தையும் முடிவையும் குறிக்கிறதாக இருக்கிறது. இந்த உலக சரித்திரத்தின், இந்த உலகத்தின் படைப்பின் சரித்திரத்தின் துவக்கத்தையும் இந்த உலகத்தின் முடிவையும் அது காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். முந்தினவரும் முடிவற்றவருமாக இருக்கிறேன் என்று சொல்லவில்லை. அல்லேலூயா. முந்தினவரும் முடிவற்றவரும் என்று சொல்லவில்லை. நான் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கடந்த நித்தியத்திலே, நித்தியம் என்பது எண்ணிக்கை இல்லாத காலம், எண்ண முடியாத காலம். அதற்கு நாள் கிடையாது, அதற்கு மாதங்கள் கிடையாது, அதுக்கு வருஷங்கள் கிடையாது, அதுக்கு ஆண்டுகள் கிடையாது. காலக்கணக்காக பல ஆண்டு காலங்களாக பல நித்தியத்தின் காலமாக தெய்வம் வாழ்ந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப முந்தினவர் என்றால் அவர் கடந்த நித்தியத்திலே ஏற்கனவே இருக்கிறவர் என்று அர்த்தம். பிந்தினவர் என்றால் இனி வரக்கூடிய நித்தியத்திலையும் அவர் இருக்கிறவர் என்று அர்த்தம். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அப்ப தெய்வம் யோவானுக்கு தம்மை அறிமுகம் செய்யும் போது, நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் மனிதனுக்கு தம்மை அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் அந்த இடத்துல ஏற்பட்டது. ஏன் ஏன் தம்மை அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டது? அவர் பூமியிலே வாழ்ந்த போது இந்த சீஷர்கள், அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய முகத்தை அறிந்திருந்தார்கள்.
ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு இந்த பூமியிலே வாழ்ந்த அந்த மனித சாயலிலே, அந்த முகச்சாயலிலே அவர் இப்பொழுது இல்லை. கடந்த நித்தியத்திலே அவர் எப்படி இருந்தாரோ அதே போல அவர் உயிர்த்தெழுந்து போன பின்பு என்ன நித்திய நித்தியத்துல அவர் என்ன ரூபத்துல என்ன சாயல இருந்தாரோ அதே சாயலுக்கு அவர் மாறிவிட்டார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஆகையினாலே இந்த யோவானுக்கு தெய்வத்தை அறிந்து கொள்வதற்கான ஒரு அடையாளப்படுத்துதல் தேவையாயிருந்தது. அந்த அடையாளப்படுத்துதலிலே ஒரு சாதாரண மனிதனாக வந்த இயேசு கிறிஸ்துவாக மாத்திரம் நீ பார்க்காதபடிக்கு நான் அல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறேன், நான் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன் என்று தம்மை குறித்து ஒரு அறிமுகம் செய்து வைக்கிறதை பார்க்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இது ஒன்றாவது பகுதி.